அனைவருக்கும் வணக்கம். தமிழ் வளர்ச்சியில் மின்னிதழ்கள், இது வலைச்சரம் பற்றியது. நான் ஒரு ஆய்வுக்காக கேட்டிருந்தேன், குறிப்பிட்ட பேர் தான் அனுப்பியிருந்தாங்க. அதில் வலைச்சரம் பிரகாஷ் அவர்களும் அதை பற்றி அனுப்பியிருந்தார். அதை பற்றி சொல்ல விளைகிறேன். நான் எவ்வளோ மின்னஞ்சல் அனுப்பி நிறைய பேர் பதில் சொல்லலை, சில பேர் சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் ஆய்வை முடிக்க முடியல. அதனால் வந்து நான் கிடைத்தவற்றை வைத்து யூடியூப்பில் பகிர்ந்து வருகிறேன். தமிழ்வளர்ச்சியில்மின்னிதழ்கள் என்ற தலைப்பு, அதில் வந்து வலைச்சரம் பற்றியது. இது 26/2/2007 வலைச்சரம் சிந்தாநதி என்னும் மூத்த பதிவரால் ஆரம்பிக்கப்பட்டு பதிவர் பொன்ஸ் அவர்கள் முதல் பொறுப்பாசிரியராக பொறுப்பேற்றார். அதன் பிறகு 2007 பதிவர் முத்துலட்சுமி அவர்களும் 2008 இருந்து சீனா ஐயா அவர்களும் பொறுப்பாசிரியராக இருக்கிறார்கள். பொறுப்பாசிரியராக இருந்தார் சீனா சார், இப்போ இல்லை. வலைச்சர குழுவில் சீனா ஐயாவுடன் இணைந்து கடந்த சில வருடங்களாக உதவி உள்ளேன்னு சொல்கிறாரு பிரகாஷ். வலைச்சரம் பற்றி அறியாத பதிவர்கள் யாருமே இருக்க முடியாது. ஏன்னா எங்களோட எல்லாருமே அதில் எழுதியிருக்கோம், எல்லாருமே ஆசிரியராக இருந்திருக்கோம். அது யாருமே இருக்க முடியாது. வலைப்பதிவர் ஒருவர் ஒரு வாரத்திற்கு ஆசிரியர் பொறுப்பேற்று தனது வலைப்பதிவுகளில் எழுதியுள்ள முக்கியமான இடுகைகளை சுட்டி காட்டியும் சக வலைப்பதிவர்களின் வலைப்பதிவுகளை அதில் உள்ள இடுகைகளை சுவாரஸ்யமாக தொடுக்கும் வலைப்பதிவு கதம்பமே வலைச்சரமாகும். வலைப்பதிவுகள் வைத்திருக்கும் ஒவ்வொருவரும் வலைச்சரத்துடன் ஏதாவது ஒரு சில வழிகளில் தொடர்புடன் இருப்பார்கள், இருந்திருப்பார்கள். ஒரு வாரத்திற்கு ஆசிரியர் பொறுப்பு ஏற்றோ மற்றவர்களின் பதிவர்களின் வலைப்பூக்களை அறிமுகம் செய்யணும். நம்ம அது பத்து பத்தாக செய்யலாம். ஒரு வாரத்துக்கு வலைப்பூக்கள் அறிமுகம் செய்யப்பட்டோ இருக்கும். வலைச்சரத்தில் ஆசிரியர் பொறுப்பேற்க பதிவர்கள் தமது வலைப்பூவில் குறைந்தது 50 இடுகைகள் எழுதியிருக்க வேண்டும், அல்லது 6 மாத காலம் வலைப்பூவில் இடுகைகள் பதிந்திருக்க வேண்டும். சில சமயங்களில் சில குறைந்த காலத்தில் குறைந்த பதிவுகளில் வலைப்பதிவுகளிடையே அனைவருக்கும் தெரிந்த வகையில் இருந்தாலும் அவர்களை ஆசிரியர் பொறுப்புக்கு அவங்களே அழைச்சிருக்காங்க. நல்ல பதிவுகளாக இருந்தாக்கா, சில அதாவது ஒரு பேசக்கூடிய பதிவுகளாக இருந்தால் பதிவர்களின் மின்னஞ்சலை தேடி பிடித்தும் அவங்கள்ட்ட மின்னஞ்சல் வாங்கி அந்த மின்னஞ்சலை இதை வந்து நமக்கு கொடுப்பாங்க. அவங்களுடைய வலைச்சரத்தோட டேஷ்போர்டு இதை அது நம்ம போய் நம்மளே போய் பதிவுகள் போடலாம். அவர்கள் மின்னஞ்சலை தேடி பிடித்தும் தொடர்பெண்ணை விசாரித்தும் சக பதிவர்களின் பரிந்துரையாலும் வார வாரம் பதிவர்களை ஆசிரியர் பொறுப்பேற்க வைத்தோம். தமிழ் பதிவுலகில் இருக்கும் பெரும்பான்மையான பதிவர்கள் வலைச்சரத்தில் ஆசிரியர் பொறுப்பேற்றவர்கள்தான். சில சமயங்களில் சிலர் 2வது முறையும் 3வது முறையும் ஆசிரியர் வாய்ப்பு பெற்றவர்களும் உண்டு. நான் 2 வாரம் செஞ்சதில் ஆசிரியராக. வலைச்சரத்தில் ஆசிரியர் பொறுப்பேற்றவர்கள் திங்கள் முதல் ஞாயிறு வரை பதிவுகள் எழுதலாம். அதில் ஒரு பதிவில் தமது வலைப்பு பற்றி அறிமுகம் செய்தும் ஏனைய பதிவுகளில் மற்றவர்களின் வலைப்புகளில் உள்ள சிறந்த தமக்கு பிடித்த பதிவுகளை சுட்டி இணைத்து சுவாரஸ்யமாக தொகுத்தும் பதிவிடலாம். வலைச்சரம் கிட்டத்தட்ட 180 இதழ்களுக்கு மேலே வலைப்பூக்களுக்கு மேலே நான் அதில் வந்து இணைப்பு கொடுத்துருந்தேன் படிச்சுட்டு. வலைச்சரம் கடந்த சில மாதங்களாக சரியாக இயங்காத நிலையில் உள்ளது. இந்த இப்பவுமே அப்படி தான் நினைக்கிறேன். காரணம் வலைப்பதிவுகள் பற்றாக்குறையே. ஒவ்வொரு வாரமும் வலைப்பதிவுகளை தேடி பிடித்து ஆசிரியர் பொறுப்பேற்க வைப்பது என்பது சிரமமான காரியமாக மாறிவிட்டது. ஆசிரியர் பொறுப்பேற்க அழைப்பு விடுத்து மின்னஞ்சல் அனுப்புவோம்.
பலரும் அதற்கு பதில் அனுப்புவதில்லை. இப்போ பிளாக் எழுதுறது நிறைய பேர் விட்டுட்டாங்க, ஃபேஸ்புக்கில் தான் எழுதுகிறாங்க. இப்போது முடியாது, பிறகு பார்க்கலாம் என ஏதாவது ஒரு பதிலை எதிர்பார்க்கிறோம். ஆனால் பதில் வராது. இந்நிலையில் அவர்களை கொஞ்ச காலத்திற்கு பிறகு திரும்ப அழைக்கவும் பலமுறை யோசனை செய்ய வேண்டி உள்ளது. முன்பெல்லாம் குறைந்தது 4 வாரங்களுக்கு ஆசிரியர் பொறுப்பேற்கும் பதிவர்கள் பட்டியல் கைவசம் இருக்கும். ஆனால் இப்போது அடுத்த வாரத்திற்கே ஆசிரியர் யார் என தெரியாமல் இருக்கிறோம். பலரும் பின்வாங்குவதால் இந்த நிலை. ஆனாலும் நாங்கள் முயற்சி கொண்டுதான் இருக்கிறோம். ஆசிரியர் பொறுப்பேற்க சிலர் தாமாகவே முன்வந்ததும் உண்டு. இதுவரை ஆசிரியர் பொறுப்பேற்றவங்க வந்து ஒரு பட்டியலாகவே கொடுத்துருக்குறாங்க. ஆனாலும் பதிவர்களிடையே வலைச்சரம் வலைப்பதிவுகளின் திரட்டியாகவும் நிறைய திரட்டிகள் இருந்துச்சு அப்போ. தமிழிஷ், இன்லி அதெல்லாம் நிறைய இருந்துச்சு. தமிழ் மனம், இன்லிலாம். இது வந்து இதுவும் வலைச்சரமும் ஒரு தொகுப்பாக தான் இருந்தது. பதிவர்களின் எழுதும் திறமையை ஊக்குவிக்கும் தளமாக இப்போதும் உள்ளது. நட்புடன் தமிழ்வாசி பிரகாஷ். இவரும் அதில் வலைச்சரத்தில் ஒரு ஆசிரியராக இருக்கார். மிக சிறப்பான ஒரு பங்களிப்பு செய்ய முடிஞ்சிச்சு. வலைச்சரம் நீங்கள் டைப் அடித்து பாருங்கள் கூகுளில். இந்த இணையம் நல்லா செயல்பட்டிருந்தது. நிச்சயமாக நீங்கள் நிறைய பதிவுகளை ரசிப்பீங்க. நன்றி.